வணக்கம், உங்கள் நண்பன் Director Thalapathy பேசுகிறேன். நல்ல நடிகர், இனிய நண்பர் வடிவேலு சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உதயகீதா சினி கிரியேஷன் தயாரித்து நான் இயக்கிய அன்பு படத்தில் வடிவேலு சாருடைய காமெடி அதிரி புதிரியாக இருக்கும். கோடிக்கணக்கான மக்கள் அதை இன்னைக்கு ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதில் எல்லா காமெடியும் மேக்சிமம் வந்து வடிவேலு சார் தான் எழுதினார். அதில் வரக்கூடிய அந்த எலெக்ஷன் காமெடி இருக்கு இல்லையா, அது வந்து யாரும் எழுதலை, அது ஊரில் இயற்கையாக நடந்தது அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். நம்ம அந்த படத்தை பற்றி காமெடி சீன்ஸ்லாம் பேசுகிறப்போ வடிவேல் சார்கிட்ட, சார் இந்த மாதிரி ஊர்லலாம் நடந்திருக்கு, அதை நம்ம படத்தில் வைக்கலாமா, நம்ம எலெக்ஷன் மேட்டர்லாம் இருக்கேன்னு. ஐயோ செல்லம் சூப்பராக இருக்குது, இது அப்படியே வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கு நடிச்சிருப்பார் பாருங்க. அந்த ஊரில் என்ன நடந்ததோ தெரில, நடந்த சம்பவங்கள் அவர் நம்ம அவர்கிட்ட சொன்னோம். அதுக்கு அவர் உயிர் கொடுத்து நடித்தது உண்மையிலே இன்னைக்கும் எல்லாரும் ரசிக்கக்கூடிய காமெடியாக அமைஞ்சது. ஸோ இந்த நேரத்தில் அந்த படத்துடைய வெற்றிக்கும் அந்த காமெடிய வெற்றிக்கும் நான் வந்து வடிவேலு சாருக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி அந்த படத்தில் வந்து அவருடைய சீன் முடிஞ்சதுக்கப்புறம் எங்கேயோ போய் உட்காரலாம் மாட்டார், அவர் என் பக்கத்திலே உட்காந்துருப்பார். நான் வந்து ஆர்டிஸ்டுங்களுக்கு வந்து சீனை சொல்லி கொடுத்துட்ருப்பேன், இங்கேருந்து மாடுலேஷன் சொல்லி கொடுத்துட்ருப்பேன். அது அவங்க சரியாக பண்ணலன்னு வச்சுங்களேன், இவர் இங்கேருந்து ஏஞ்சி போய், ஏன்பா ஏம்மா தளபதி சார் எவ்வளோ அழகாக சொல்லி கொடுக்குறாரு, அவர் எப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னதை அவர் திரும்ப சொல்லி காமிச்சு, இது மாதிரி பண்ணுங்க சூப்பராக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி என் பக்கத்தில் உட்காந்து நடிகர் நடிகைகளுக்கெல்லாம் அவர் வந்து தன்னால் முடிஞ்சதை சொல்லி கொடுப்பாரு, அவர் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி சொல்லி கொடுப்பார். அந்த அளவுக்கு ஒரு நண்பனாகவும் ஒரு அந்த படத்துடைய வெற்றிக்கு ஒரு உழைக்கக்கூடிய ஒரு கேரக்டராகவும் அந்த படத்தில் அவர் வேலை செஞ்சார். உண்மையாலுமே அந்த நட்பை அந்த நாட்களை என்னால் மறக்க முடியாது. அதற்காகவும் நான் வடிவேலு சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த நேரத்தில் அவர் நல்ல உடல் சுகத்தோட மீண்டும் பல சாதனைகள் படைக்கணும்னு சொல்லிட்டு அவருடைய பிறந்த நாளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நன்றி. அன்புடன் தளபதி.